வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஆதிதவ மகாயோகி கௌடபாதர் சித்தரோட ஜீவசமாதியில இருக்கோம். மக்கள் இவரை அன்போட பாட்டையா சித்தர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோயில் எங்க இருக்கு, எப்படி வரலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, பாட்டையா சித்தரோட ஜீவசமாதியை தரிசனம் பண்ணுவோம். பாட்டையா சித்தரோட ஜீவசமாதி மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் போற வழியில பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல சக்குடி அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கு. ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சக்குடிக்கு இடது பக்கம் இந்த ரோடு பிரியும். இதுதான் அந்த ரோடு. இடது பக்கம் நம்ம திரும்பின உடனே வைகை ஆறு, வைகை ஆத்துக்கு மேல இந்த பாலம். வைகை ஆத்து பாலத்தை கடந்த உடனே சக்குடி ஊர் வந்துடும். கௌடபாத சித்தர் வட இந்தியாவை சேர்ந்தவர். ராமேஸ்வரத்துக்கு யாத்திரை வந்துட்டு திரும்பி போகையில இந்த சக்குடி கிராமத்தோட அமைதியை பார்த்துட்டு இந்த ஊர்லயே தங்கிட்டாரு. இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம இப்ப சக்குடிக்கு வந்துட்டோம். இங்க இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். சக்குடி ஊருக்குள்ளேயே வந்துகிட்டு இருக்கையில இடது பக்கம் இந்த போர்டு வச்சிருப்பாங்க. இங்க இந்த ஊர்ல யார்கிட்ட கேட்டாலும் கரெக்டா வழி சொல்லிடுவாங்க. அதனால தைரியமா வரலாம். டூ வீலர், கார் எல்லாமே கோவில் வரைக்குமே போகும். அப்படியே நம்ம இந்த ரோட்ல திரும்பி நேரா போய் வலது பக்கம் திரும்பி திரும்பி இடது பக்கம் திரும்பினோம்னா நேரா கோவில் தான். நம்ம இப்ப கோவிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். கோவிலுக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு சின்ன ஓடை ஓடுது. இந்த ஓடையை தாண்டி நம்ம போறோம். கௌடபாத சித்தருக்கு ஏன் பாட்டையா சித்தர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பேர் காரணத்தை பார்ப்போம். தாத்தாவோட அப்பா தாத்தாவோட தாத்தாவை வந்து மதுரை மாவட்டத்துல பாட்டையா, அதாவது பாட்டேன் பூட்டேன் அப்படி சொல்லுவாங்க. அந்த வகையில கௌடபாத சித்தருக்கு இங்க உள்ளவங்க அன்போட பாட்டையா சித்தர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு உள்ள காலடி எடுத்து வைக்கையிலேயே ஜீவசமாதிகளுக்கே உரிய தனியான ஒரு உன்னதமான வைப்ரேஷனை நம்மளால உணர முடியுது. நம்ம காலையில சீக்கிரமாவே வந்துட்டோம், பக்தர்கள் எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடியே. இந்த கோவிலுக்கு வெளிநாடுகள்ல இருந்து வர்றாங்க, வெளி மாநிலங்கள்ல இருந்து வர்றாங்க. இந்த ஜீவசமாதியை கேள்விப்பட்டு நீங்களும் ஒரு தடவை இங்க வந்து பாட்டையா சித்தரை தரிசனம் பண்ணுங்க. இந்த இடது பக்கம் உள்ள நுழைஞ்சோன்னா இடது பக்கம் இருக்குது தியான குடில். உள்ள போய் நம்ம தியானம் பண்ணலாம் அமைதியா. இதுதான் பாட்டையா சித்தரான கௌடபாத சித்தரோட ஜீவசமாதி. வலது பக்கம் Karuppasamy யோட சிலையும் வச்சிருக்காங்க.
தியான குடிலுக்கு முன்னாடி உள்ள இந்த வேப்ப மரம் ஒரு விசித்திரமான ஒரு ஆச்சரியமான வேப்ப மரம். இந்த மரத்தோட கொழுந்து இலைகளை பிடுங்கி சாப்பிட்டோம்னா கசக்காது. வேப்ப மரம்னாவே கசக்கத்தான் செய்யணும். ஆனா இந்த மரத்துல உள்ள இலைகள் கசக்காது. அதுக்கு பதிலா ஒவ்வொருத்தரோட உடல்நிலைகள் உள்ள சூழ்நிலை, அதாவது நம்ம பாடி கண்டிஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இனிப்பாவோ துவர்ப்பாவோ இருக்கும்னு சொல்றாங்க. நம்மளும் பிடுங்கி சாப்பிடலாம். மொதல் தியான மண்டபத்துக்கு உள்ள போவோம். உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்க இருந்து தான் கௌடபாத சித்தர் தியானம் பண்ணிட்டு இருந்திருக்காரு பல வருஷங்களா. இங்க ஒரு ஆலமரம் இருந்திருக்கு. அந்த ஆலமரத்தோட பொந்துல இருந்து அவர் தியானம் பண்ணியிருக்காரு. வாங்க உள்ள போகலாம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
பதஞ்சலி மகரிஷியோட போட்டோவை நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா கௌடபாதர் பதஞ்சலி மகரிஷியோட மாணவர்கள்ல ஒருவர். பதஞ்சலி முனிவர் ஆதிசேஷனோட அவதாரமாக கருதப்படுகிறார். இவர் வந்து பாம்பு, அதாவது ஆதிசேஷன்னா பாம்பு, அந்த பாம்பு மேலதான் மகாவிஷ்ணு படுத்திருப்பாரு. இப்ப ஆதிசேஷன் எதுக்கு மனித உருவுல பதஞ்சலிங்கிற பேர்ல பூமிக்கு வந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமானோட திருநடனத்தை பாக்குறதுக்காக மனித உருவுல பூமிக்கு வந்திருக்காரு பதஞ்சலி. நம்ம இப்ப மேல ஏறி போய் கௌடபாதரோட ஜீவ சமாதியை தரிசனம் பண்ணுவோம். நம்மளுக்கு வேண்டிய வரத்தை அவர்கிட்ட வேண்டி கேட்டு பெறுவோம். பாட்டையா சித்தரோட ஜீவ சமாதிக்கு மேல லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஓம் நமக் சிவாய. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த ஜீவசமாதியை நல்லா தரிசனம் பண்ணிக்கங்க. ரொம்ப பழமையான ஜீவசமாதி இது. கௌடபாத சித்தரோட மாணவர் தான் கோவிந்த் பகத்பாதர். இந்த கோவிந்த் பகத்பாதரோட மாணவர் தான் ஆதி சங்கராச்சாரியார். சங்கராச்சாரியாரை பத்தி உங்களுக்கு எல்லோருக்கும் நல்லா தெரியும். அவர் தான் சங்கர மடத்தை நிறுவனவர். புத்த மதமும் சமண மதமும் முக்கியமான மதங்களா நம்ம நாட்டுல இருந்த காலகட்டத்துல அத்வைத கருத்துக்களை அத்வைத வேதாந்தமா மக்களிடம் கொண்டு சேர்த்து அத்வைத கருத்துக்களை ஆழமா மக்கள்கிட்ட பரப்பி இந்து மதத்தை ஒரு முதன்மையான மதமா கொண்டு வந்ததுல சங்கராச்சாரியாருக்கு முக்கியமான பங்குண்டு. இந்த வேப்ப மரத்து இலைய சாப்பிட்டா கசக்காதுன்னு சொல்றாங்க. வாங்க நம்மளும் பிடுங்கி சாப்பிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே வேப்ப மரம் வேம்பு வந்து மருத்துவ குணம் உடையது.
கசப்பு தெரியல,
ம் என்ன சா வந்துச்சுன்னு சொல்லுங்க. சுகம் என்ன சுகம் உங்களுக்கு தெரியுது? தோக்குதா, புளிக்குதா, மாயலா கொய்யால வில்வேலை மாதிரி இருக்கான்னு மட்டும் நீங்கள்.
மா இலை டேஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியுது. இலையை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சா, நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இருக்கு. பாட்டையா சித்தரோட குரு பூஜை ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் தேய்பிறை சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோவில்ல மிகச்சிறப்பா கொண்டாடுறாங்க. இந்த கோவிலோட ஈசானி மூலையில நவகிரகங்கள் சன்னதி இருக்கு. கோபூஜை பண்றதுக்காக இங்க ஒரு பசுமாடு ஒரு கண்டுக்குட்டி இருக்கு. சித்தர் மார்க்கம் ஒரு எளிமையான மார்க்கமாகும். சித்தர்களை நம்ம குருவா ஏத்துக்கிட்டு வழிபாட்டுல வச்சு வணங்கி வந்தோம்னா நம்ம வாழ்க்கை இல்லறம் நல்லறமா மாறும். ஜீவசமாதிக்கு நேரா பின்னாடி இந்த ரெட்டை விநாயகரை வச்சு வணங்கி வர்றாங்க. நம்மளும் ரெட்டை விநாயகரை கும்பிடுவோம். பாட்டையா சித்தர் ஜீவசமாதியில அமாவாசை பௌர்ணமிக்கு இங்க யாகம் நடத்துறாங்க. பக்தர்கள் எல்லோரும் யாகத்துல கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். ஐயா இந்த கோயில்ல பூசாரியா இருக்காரு. சக்குடி கிராமத்தை சேர்ந்தவர். ஐயாவோட பேரு murugan. இங்க வர்ற பக்தர்கள் மறந்துடாம இந்த வேப்பங்குழந்த வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. வியாதிகள் ஏதாவது இருந்தா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம குணமாயிரும். இந்த கோவில்ல பதினெட்டாம் படி Karuppasamy யும் வர்ற பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. நம்மளும் அவரை தரிசனம் பண்ணுவோம். இந்த Karuppasamy சிலையோட சிறப்புகளை murugan பூசாரி சொல்றாரு.
நெத்தியில வந்து ராமம், நெஞ்சில வந்து ஆஞ்சநேயர், நெஞ்சில வந்து ஆஞ்சநேயர், கழுத்து கை கால் எல்லா இடத்துலையுமே நாகப்பம்
ம். ம்.
அந்த வடிவத்தில் அமைச்சிருக்காங்க. காவல தெய்வம் கருப்பு.
இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஒரு தடவையாவது பாட்டையா சித்தரோட ஜீவசமாதிக்கு வந்து அவரை வணங்கி அவரோட அருளை பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். வாழ்க்கையில வளம் பெற எளிமையான சித்தர் மார்க்கத்தை நம்மளும் கடைபிடிப்போம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பழமையான ஒரு ஜீவசமாதிய தரிசனம் பண்ண உணர்வை முழுசா கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் நண்பர்களே. மறந்துடாம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.